ஒரு ஆணாதிக்க மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆண் நிச்சயமா பெண்களுடைய உணர்வுகளையும் வலிகளையும் புரிஞ்சுக்க மாட்டான். அவன் தன்னுடைய மனைவிக்கான பாலியல் இன்பத்தை முழுமையாக கொடுக்க மாட்டான், கொடுக்கறத பத்தி யோசிக்கவும் மாட்டான். அப்போ அவனுக்கு வாக்கப்பட்ட அந்த மனைவி வாழ்நாள் முழுக்க தாம்பத்தியத்துல திருப்தி இல்லாதவளாகவே வாழ்ந்து மடியக்கூடிய சூழல் தான் உருவாகும். அவங்களுக்குள்ளார சண்டை சச்சரவும் இருக்கும். இதை பார்த்து வளரக்கூடிய அவங்களுடைய குழந்தைகள், ஒருவேளை அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆண் குழந்தை தன்னுடைய அப்பா கிட்ட இருந்து நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆனாலும் என்னுடைய மனைவி நான் இப்படிதான் நடத்தணுமோ அப்படிங்கிற ஒரு மனநிலையில, அதாவது ஆணாதிக்க மனநிலையில் வளர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதே சமயத்துல அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா வரக்கூடிய கணவன் என்னுடைய உணர்வுகளை மதிக்காம என்ன அடிமை மாதிரி தான் நடத்துவானா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சுட்டா அவ கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்பவே யோசனை பண்ணுவா. கல்யாணம் பண்ணிக்காமலே வாழ்ந்துடலாமா அப்படின்னு யோசிப்பா. இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு கல்யாணம் ஆகாம அவங்க கல்யாணத்தை வேண்டான்னு சொல்றதுக்கு இந்த ஒரு சூழல் காரணமா இருக்கு. இப்போ இந்த ஆண்கள் தயவு செய்து ஒரு விஷயத்துல நினைச்சு பாருங்க. நீங்க உங்க மனைவியை எப்படி நடத்துறீங்களோ அதே மாதிரியே உங்களுடைய மகளை உங்களுடைய மருமகன் நடத்தினா அது உங்களுக்கு ஏற்புடையதா? பெண்கள் தயவு செய்து நினைச்சு பாருங்க. உங்களுடைய கணவன் உங்களை எப்படி நடத்துகிறாரோ அதே மாதிரி உங்களுடைய மகளுடைய கணவன் அல்லது உங்களது மகன் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளை நடத்தினால் நீங்க தான் ஒத்துப்பீங்களா? இத முடிவு பண்ணி உங்க குழந்தைகளுக்கான வரனை தேடுங்க. அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி தயவு செய்து ஒரு ஆண் இந்த தந்திரா வகுப்புல கலந்தே ஆகணும்.